என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிவு, மனிதனுடைய வாழ்க்கையில் எது இன்றியமையாதது, மனிதனுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் யார் நிர்ணயம் செய்தது, ஏன் மனிதர்கள் இந்த துன்பத்தை அடைய வேண்டும், இது எல்லாம் நாம் பார்க்கலாம். கொடுக்கையில் அவன் இருக்கையில் தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்று கே சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல அதை எழுதியிருப்பாங்க. வண்டியிலையும் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். கொடுப்பதற்கு சிவன் இருக்கிறார், தடுப்பதற்கு யார் இருக்கிறா? கண்டிப்பாக இருக்காங்க. நம்மளுடைய கருமா அங்கே நல்லா இருந்தால் தான் அவர் கொடுக்குறதையும் நம்ம வாங்க முடியும். இப்போ நம்ம ஜாதக கட்டங்கள்ல நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு பொதுவாக நல்ல வாக்கு ஜோதிட குருமார்கள் சொல்லிடுறாங்க. நல்லா இருக்கும்பா, அதுவே உங்களைய பல விபத்துகளிலிருந்தும் பல கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றும். சரி, இப்போ சிவன் கொடுக்கும்போது அதை தடுப்பதற்கு கருமான ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு கருமா நல்லா இருந்தால் தான் அந்த கரும் அந்த அவர் கொடுக்கறத நம்ம வாங்க முடியும். அந்த கரும வினையை யார் இயக்கிறது? ஒரு மனிதனை நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும் தான் இயக்குது. கிரகங்கள் அடிப்படையில் தான் மனிதனுடைய வாழ்க்கையே ஓடிக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலையும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகங்கள் தான் தீர்மானம் பண்ணுது. கிரகங்கள் தன்னுடைய கர்ம வினை விதிப்படி தான் செய்து வேலை தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மண் இந்த உடலானது பஞ்சபூதத்தன்மையில் இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த பஞ்சபூதத்தன்மையில் இயங்கும்போது ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.